சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்போ நானும் சங்கரும் உடுமலைப்பேட்டையில ரோட்ல நடந்து போகும்போது பட்ட பகல்ல நிறைய பேர் இருக்கிற இடத்துல எங்களை வந்து என்னோட பெற்றோர்கள் கூலிப்படை வச்சு ஆணவ படுகொலை செஞ்சாங்க. அதுல சங்கர் வந்து உயிரோட இல்லை. அதுல இருந்து மீண்டு சங்கருக்கான நீதிக்காக ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் வேணுங்கிறதுக்காக நான் தொடர்ந்து போராடிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது எங்களோட சம்பவம் நடந்தப்போ ஆஹ் கலைஞர் அவர்கள் வந்து ஆஹ் தந்தை சின்னசாமி அவர் வந்து நிலக்கோட்டை நீதிமன்றத்துல சரணடைந்தது செய்தி வந்துள்ளது. குற்றவாளிகள் மீது சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுப்பதோடு சமுதாயத்தில் இது போன்ற சம்பவம் இனியும் நடக்காமல் இருக்க அரசாங்கம் உரிய நடைமுறைகளை பின்பற்றி மக்களிடையே சாதி கொடுமை நீங்கிட வழிவகுத்திட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆதரவா சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல திருப்பூர் கோர்ட்ல அன்னலட்சுமியும் பாண்டித்துறையும் விடுவிக்கப்பட்டாங்க. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுல ஹைகோர்ட்ல முதல் குற்றவாளி ஏ ஒன் குற்றவாளி சின்னசாமி அவர் வந்து விடுதலை செய்யப்பட்டார். அந்த இன்சிடென்ட் நடந்த இடத்துல இருந்த அவங்களுக்கு மட்டும் தண்டனை உறுதி செய்யப்பட்டது. அப்போ வந்து இப்போ முதலமைச்சரா இருக்கும் ஸ்டாலின் அவர்கள் அப்போ எதிர்கட்சி தலைவரா இருந்தார். அப்போ ஆதரவா உடுமலைப்பேட்டை சங்கர் சாதி ஆணவ படுகொலை வழக்கில் சாட்சியங்களை நிரூபிப்பதில் அரசு தரப்பு தவறிவிட்டது. சாதி ஆணவத்தால் படுகொலை செய்யப்பட்ட இளைஞர் உடுமலை சங்கர் படுகொலை வழக்கில் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டில் விடுதலையும் தண்டனை குறைப்புமே தீர்ப்பாக வந்துள்ளது. அரசு தரப்பில் உரிய ஆவணங்களை, ஆதாரங்களை, சாட்சியங்களை முன்வைத்திருக்க வேண்டிய காவல்துறை தன் கடமையில் இருந்து தவறி இருப்பது வெளிப்படையாக தெரிகிறது என்று ஆணித்தரமாக என்னோட சார்பாக அப்போ பேசினாரு. மேல்முறையீடு செய்வதா செய்தி வெளி வந்தப்பையும் காவல்துறை வந்து அப்போதாவது தன் கடமையை செய்யுமா? இளைஞர் சங்கர் பட்டப்பகலில் கொலை செய்யப்பட்டிருப்பது சிசிடிவி காட்சியாக பதிவாகியுள்ள நிலையில் அவரை கொன்றவர்கள் யார் என்பதை சட்டத்தின் முன் உரிய சாட்சியத்துடன் நிரூபிப்பது இளம்பெண் கௌசல்யாவுக்கு உரிய நீதி கிடைக்க செய்திடுமா என்று குரல் எழுப்பினார். அப்ப நீதி கிடைக்குமான்னு கேட்டவர் நீதி கிடைக்க வேண்டிய கிடைக்க வேண்டி இருக்க வேண்டிய இடத்துல, துணை இருக்க வேண்டிய இடத்துல இப்போ அதற்கு அவங்க துணை இருக்கல அப்படிங்கறத என்னோட குற்றச்சாட்டு. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, சிசிடிவியில குற்றவாளிகள் யாரா இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் தண்டனை பெற்றிருக்காங்க. அதை எதிர்த்துதான் உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சோம். ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் ஏழாம் தேதி மேல்முறையீடுக்காக அட்மிட் செஞ்சாங்க. அதற்கு பிறகு அன்றிலிருந்து இப்ப வரைக்கும் ஹியரிங் எடுத்துக்கவே இல்லை. எந்த அரசு வந்து இதுக்கு உறுதுணையா இருந்திருக்கணுமோ அந்த அரசு அந்த அரசினோட மெத்தன போக்குனால, கவனக்குறைவுனால, சாதிய ஓட்டுகள் போயிடுங்கிற காரணத்தினால எங்க வழக்க ஒரு வழக்காகவே அரசு விரைந்து நடத்தாம, ஏன்னா நிறைய வழக்குகள் சொல்றாங்க, இந்த வழக்குகள் எல்லாம் நாங்க ரொம்ப சீக்கிரமா தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அஞ்சரை ஆண்டு ஆகியும் சங்கரோட ஆணவ படுகொலை வழக்குல ஏன் நீதி வாங்கி தர முடியல? அப்போ அதற்கும் மீறி நான் தனியா என்னோட அட்வொகேட்டை வச்சு விரைவு மனுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நான் விரைவு பெட்டிஷன் போட்டேன். அதுல என் கூட நிக்க வேண்டிய அரசு கூட நிக்காம அத வந்து ஒரு கடந்து போற விஷயமா அப்ப பண்ணுனாங்க. அப்ப இல்லாம இப்போ செப்டம்பர்ல வர வேண்டிய வழக்கிலையும் இப்போ நவம்பர்ல வந்தது. நவம்பர்ல வரும்போது என்ன சொல்லிட்டாங்க, எங்களுக்கு ஆறு மாசம் டிரான்ஸ்லேஷனுக்கு டைம் வேணும்னு கேட்டாங்க. அப்போ ஆறு மாசம் இருந்தவங்கனால டிரான்ஸ்லேஷன் பண்ண முடியும் அப்படின்னா இந்த அஞ்சரை ஆண்டா நீங்க ஏன் டிரான்ஸ்லேஷன் பண்ணல? அப்போ இவ்வளவு பட்ட பகல்ல நடந்த ஒரு எஸ்சி எஸ்டி ஆக்ட் ஆன வழக்குல உங்களால இப்படி இருக்க முடியுதுன்னா இந்த நீதிக்காக போராடுற விக்டிம்ஸுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க? அரசு வந்து எல்லாத்துக்குமே சமூக நீதி அரசு கூட இருப்போம்னு சொன்னீங்க. அப்படி இருக்காம கூட இருக்க வேண்டிய நீங்க உங்களால இந்த வழக்கு வந்து இன்னும் ஓராண்டு தள்ளி போகுது. அப்போ ஆறு மாசத்துல உங்களால மொழிபெயர்த்திட முடியும்னா அஞ்சரை வருஷமா ஏன் மொழிபெயர்க்க முடியல? ஏன் மொழிபெயர்க்கல? அப்போ அரசுக்கு ஆணவ படுகொலைக்கான வழக்குகள்ல நடக்கிறதுல அவங்களுக்கு எந்த நாட்டமும் இல்லை அப்படிங்கறத வெளிப்படையா தெரிய வருது.
அப்போ வெளிப்படையா எங்களுக்கு வந்து இதுதான் முக்கியம்னு சொல்றீங்க அப்படின்னா அவங்க ஓட்டுக்கள் தான் வேணும், அந்த சாதியை சார்ந்த இதுதான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்க நிக்கிறீங்கன்னா வெளிப்படையா சொல்லுங்க. அப்புறம் ஏன் சமூக நீதி அரசுன்னு சொல்றீங்க? அப்புறம் ஏன் கௌசல்யா கூட இருப்போம்னு உறுதி கொடுத்தீங்க? அப்ப உறுதி கொடுத்துட்டு இப்ப ஏன் நிக்காம இருக்கீங்க? அவங்க இது நாள் வரைக்கும் அரசு தரப்புல ஒரு விரைவு மனு கூட போடல, இந்த வழக்கை எடுத்து நடத்துங்கன்னு சொல்லி. அரசு தானே செய்யணும். ஆனா நான் அங்க நின்னு போட்டுட்டு இருக்கேன். ஏன் வழக்கறிஞர்களை வச்சு அவங்க தொடர்ந்து விரைவு மனு போட்டுட்டு இருக்காங்க. அந்த விரைவு மனுகள் எல்லாத்தையுமே இவங்க தடுத்துதான் நிறுத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொரு முறையும் விரைவு மனு போடும் போதும் இது பண்ணும் போதும் இவங்க வந்து எங்களுக்கு டிரான்ஸ்லேஷனுக்கு டைம் வேணும், எங்களுக்கு அதுக்கு டைம் வேணும், இதுக்கு டைம் வேணும்னு இது பண்றாங்களே தவிர வேற எதுவுமே அவங்க இது பண்றது இல்லை. விரைவு மனு போட வைக்கிறதுக்காக அவ்வளவு கூட்டங்கள் சங்க சமூக நீதி அறக்கட்டளை பேர்ல ஒவ்வொரு கூட்டங்களா நாங்க நடத்தியிருக்கோம். அது மட்டும் இல்லாம எவிடன்ஸ் அமைப்பு ஒரு இருபத்தி எட்டு கூட்டங்களுக்கு மேல மக்கள் கிட்ட நடத்தியிருக்கோம். அதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தியிருக்கோம். ஆஹ் முதல்வர் ஸ்டாலினுக்கு கடிதம் எழுதியிருக்கேன். கடிதம் எழுதுனதை மக்கள் கிட்ட பரப்புரை செஞ்சிருக்கேன். இப்ப வரைக்கும் ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் வேணும்னு போராடிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ரெண்டு டு மூணு ஒவ்வொரு மாசமும் நடக்குது. அதற்கு ஒரு தனி குழு அமைச்சர்னு சொன்னாங்க. அந்த குழு இப்ப ரெண்டு மாதம் ஆச்சு. என்ன செய்யுது அந்த குழு? எந்த பாதிக்கப்பட்டவங்க கிட்ட பேசுச்சு? எந்த விக்டிம் கிட்ட பேசுச்சு? எந்த கணக்கு எடுத்திருக்கீங்க? அதுக்கு என்ன செயல்பட்டு இருக்கீங்க? அது மக்களுக்கு தெரிவிக்கணும் தானே. அதை ஏன் செய்யல? அப்ப ஆணவ படுகொலை நடந்துட்டே இருக்கணும்னு நீங்களும் விரும்புறீங்களா? இதுதான் நான் சொல்ல வேண்டியது. மேற்கொண்டும் இனியாவது விரைந்து தமிழக அரசு இந்த வழக்கை நடத்தணும். ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்றணும். இங்க நான் கூப்பிட்ட அழைப்ப ஏற்று வந்த ஊடக நண்பர்களுக்கு எல்லாருக்கும் நன்றி.
கௌசல்யா, நீங்க ரெண்டாயிரத்தி இந்த மேல்முறையீடுக்கு போகும்போது ஆஹ், என்ன ஆ- ஆவணங்களை வந்து மொழிபெயர்க்கணும் அப்படின்ற கோரிக்கை, எவ்வளவு ஆ- ஆவணங்கள் இருந்துச்சு?
ஒரு பதினஞ்சாயிரம்
எ- நான் கேட்டுறேன், எ- எவ்வளவு ஆவணங்கள் இருந்துச்சு? அது தமிழ்ல இருந்து இங்கிலீஷ் மொழிபெயர்க்கணுமா இல்ல வேற என்ன? அதுல இருக்கிற சிக்கல் என்ன? ஐந்து வருடம் கழித்து இன்னும் ஆறு மாசம் கூடுதல் அவகாசம் வேணும்னு அரசாங்கம் கேட்கறதுக்கான காரணம் என்ன? ஆஹ் அதாவது அவங்க கட்டாயமா இத இந்த வழக்கை அப்படியே இழுத்துடலாம் அப்படின்ற ஒரு முடிவோட தான் இந்த அரசு செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, கட்டாயமா இந்த வழக்கை இழுத்துறணும் அப்படின்றதுதான் அவங்களோட நோக்கமா இருக்கு. ஏன்னா ஆஹ், நாங்க மொழிபெயர்த்து வச்சிருக்கோம். ஆஹ், நாங்க மீன்ஸ் எவிடன்ஸ் அமைப்பு வந்து இது பதினஞ்சாயிரம் பக்கங்களை மொழிபெயர்த்து வச்சிருக்காங்க. இது வந்து நாங்க ஃபர்ஸ்ட் ஆண்டே செஞ்சாச்சு. ஆனா இன்னும் அரசு வந்து அரசோட மெத்தன போக்குனால மட்டுமே இது நாள் வரைக்கும் மொழிபெயர்க்க முடியல. ஏன்னா இப்ப ஆறு மாசம் கேக்குறவங்க அப்ப அந்த ஆறு மாசத்தை எடுத்துக்கலாம். அது செய்யாத நோக்கம் என்னன்னு அரசு தான் சொல்லணும்.
இந்த ஆணவ கொலை சட்டத்துக்கு அரசு அமைச்ச கமிஷன் உங்களை சந்திச்சு எதுவும் பேசுங்களா? எதுவும் கேட்கலையா?
இல்ல, ரெண்டு மாதங்கள் ஆச்சு அரசு கமிஷன் அமைச்சு ஆஹ் என்னையும் சந்திக்கல, என்ன மாதிரி பாதிக்கப்பட்ட யாரையும் சந்திக்கல. ஏன்னா இதோட டீட்டெயில் எடுத்துட்டு இருக்கிற எவிடன்ஸ் அமைப்பையுமே அவங்க சந்திக்கல.
இல்ல, ஆணவ கொலைக்கு சட்டம் கேட்டு ரொம்ப நாளா போராடிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கிறத ஒரு சின்ன நம்பிக்கையா பார்க்கலையா நீங்க?
கமிஷன் அமைக்கப்பட்டதை முதலாளா வரவேற்றோம், அதுல ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனா அந்த கமிஷன் எப்படி செயல்படுதுன்னு இருக்கணும் இல்லையா? அந்த கமிஷன் வந்து செயல்படாம இருக்கிறதுனாலதான் அது கேள்வி கேட்கிறோம். ஏன்னா ரெண்டு மாதங்கள் ஆகியும் எந்த குற்ற விக்டிம்ஸ வந்து பார்க்கல, அவங்க கிட்ட எந்த கருத்து கணிப்பும் கேட்கல, ஆக்டிவிஸ்ட் கிட்டையும் எந்த விஷயத்தையும் கேட்கல. அதுதானே அதோட நோக்கமா இருக்கணும். அது எதையுமே அந்த அமை குழு செய்யல.
இந்த இந்த வழக்குல வந்து தொடர்ச்சியா தமிழ்நாடு அரசு தாமதப்படுத்துவதற்கான ரீசன் என்னன்னு நினைக்கிறீங்க? இந்த ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி வந்து ஜாதிய ஓட்டுகள் மட்டும்தானா, இல்ல வேற ஏதாவது பர்டிகுலர் ரீசன்ஸ் எதுவும் சொல்றாங்க?
ஏன்னா தமிழ்நாட்டிலேயே ஆணவ படுகொலைன்னு பெருசா பேசப்பட்ட வழக்குங்கிறது எங்களோட வழக்கு தான். எங்களோட வழக்குக்கு அப்புறம் தான் ஆணவ படுகொலை அப்படிங்கிற ஒரு வார்த்தையே பெரிய பேசு பொருளாச்சு. அதுவும் இல்லாம தூக்கு தண்டனை கொடுத்த வழக்கும் எங்களோட வழக்கு தான். அப்படிப்பட்ட வழக்குல அரசு வந்து இப்படி காமி இப்படி மெத்தன போக்கா இருக்கிறதுக்கு ஒரே காரணம் அந்த சாதிய ஓட்டு வந்து மனசுல வச்சுக்கிறது தான்.
காலதாமதம்.
ஏன்னா அவங்க அப்படி நினைச்சுக்கிறாங்க. ஆனா தமிழ் சமூகத்துல அப்படி இல்லை. அப்படி ஒரு போலி பிம்பத்தை அவங்க உருவாக்கிக்கிறாங்க. அதற்கு வந்து இந்த வழக்கையும் அவங்க பயன்படுத்திக்கிறாங்க.
பெரும்பான்மை சமூகத்துடைய வாக்குகள் தங்களுக்கு கிடைக்காது அப்படின்றது.
கிடைக்காது அப்படின்னு அவங்களே நினைச்சுக்கிறாங்க. ஆனா அது உண்மை கிடையாது.
இப்ப நீங்க குறிப்பிட்டீங்க இல்லையா, மற்ற வழக்குகள் எல்லாம் வந்து விரைந்து நாங்க வந்து இந்த வழக்கை நடத்திட்டோம். ஆஹ் இப்ப உதாரணத்துக்கு அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கா இருக்கட்டும், மற்ற வழக்குகள் எல்லாம்
ஆளுநர் ரவி வழக்குகள்ல எல்லாம் அவங்க ரொம்ப விரைவா போட்டு எல்லாத்தையும் அவங்க வாங்கிட்டாங்க. அப்போ இந்த வழக்குல ஏன் பண்ண முடியல அப்படிங்கறது தான் என்னோட கேள்வியா இருக்கு.
இல்ல, குறிப்பா சமூக நீதி பேசுகின்ற ஒரு அரசாங்கம் தொடர்ச்சியாக இந்த மாதிரி முக்கியமான வழக்குகள் இதுல ஒரு மெத்தன போக்கு காட்டுறது அப்படின்றது வந்து ஆஹ், ஒட்டுமொத்தமாக இந்த நீங்க நடத்துற இந்த மூவ்மெண்ட் இருக்கு இல்லையா, ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு தனி சட்டம் கொண்டு வரணும் அப்படின்றதையே அது பலவீனப்படுத்துகிறது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதுதான் உண்மையா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். ஆஹ் ஏன்னா சமூக நீதி அரசு அப்படின்னா சாதி ஒழிப்பு தான் அதற்கு முதற்கட்டமா இருக்க முடியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் சாதி ஒழிப்புக்கு எது துணை இருக்கு? இந்த மாதிரியான சாதி மறுப்பு திருமணங்கள் தான். அப்ப அந்த சாதி மறுப்பு திருமணங்களை அவங்க பாதுகாக்காம, அந்த இணையர்களை பாதுகாக்காம வெறும் சமூக நீதி அரசுன்னு சொல்லிக்கிறதுல ஆஹ் எந்த பலனும் இல்லை.
இப்ப எதிர்கட்சியா இருக்கும்போது உங்களுக்கு உறுதி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அதுக்கப்புறம் நீங்க கடிதம் வாயிலாகவும் நாங்க தெரியப்படுத்தோம். பட் அது அதுக்கப்புறம் எந்த ரிப்ளையும் வரல.
கடிதம் வழியாக நான் முயற்சி பண்ணினேன், மக்கள் பரப்புரை வழியாக நாங்க இது பண்ணோம், தொடர்ந்து நிறைய கருத்தரங்கங்கள் நடத்தினோம், ஆஹ் முதல்வரை சந்திக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளை கேட்டோம். ஒவ்வொரு வாய்ப்புகளுமே அவங்க மறுக்கப்பட்டாங்க. ஆஹ் இது எல்லாமே தொடர்ச்சியா நடந்துட்டு தான் இருக்கு.
இப்ப ஆளுங்கட்சி மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. இப்ப இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் யாராச்சும் உங்களை சந்திச்சு பேசி இந்த வழக்கு நிலவரம் பற்றி கேட்டு அரசுக்கு அழுத்தம் கொடுக்குற வேலைகள் ஏதாச்சும்?
இல்ல, அவங்க வந்து அவங்க ஆட்சியில இருக்கும் போதும் சரி, அவங்க ஆட்சியில இல்லாதப்பையும் சரி,
அதிமுக இல்ல மத்த கட்சிகள் எல்லா கட்சிகளும்
எல்லாருமே ஆணவ படுகொலைக்கு எப்படி அவங்க குரல் கொடுப்பாங்க? ஏன்னா அவங்க எல்லாருமே சாதிய கட்சிகளா தானே இருக்காங்க.
பேசுங்க.
நடுவுல நடுவுல வந்துருங்க. நடுவுல.
நடுவில் வந்து நடுவில்.
நீங்க தானே.